அம்மா இல்லாமல், தலைவர் இல்லாமல், அவர்களுடைய ஆன்மாவின் ஆசியோடு அவருடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே முதலமைச்சராக அவரை முன்னிறுத்தி தேர்தல் களம் காண்கிறோம். நூத்தி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நமக்கு இருந்தால் மீண்டும் முதலமைச்சராக நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்கிற வாய்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்க வேண்டும். அதுதான் மக்கள் தீர்ப்பு. எழுபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களோடு நூத்தி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நமக்கு எத்தனை தேவை? நாற்பத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. நாற்பத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் இழந்திருக்கிறோம்? ஐம்பது லட்சமா? ஒரு கோடியா? ஒன்றரை கோடியா? இல்லை, வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு நாம் பெற்றுக் கொடுத்திருந்தால் மீண்டும் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே முதலமைச்சராக இந்த தாய் தமிழ்நாட்டிலே மலர்ந்திருக்கும், அம்மாவின் ஆட்சி மலர்ந்திருக்கும். அப்படித்தான் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் நம்பினார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நம்பினார்கள். ஆனால் எது அதை தடுத்தது? எது அந்த தீர்ப்பை திசை திருப்பியது? தேனி மாவட்டத்திலே ஆண்டிப்பட்டியிலே அம்மாவுடைய தொகுதி, அமெரிக்காவிலே படுத்துக் கொண்டே நம்முடைய மன்னாதிபதி மக்கள் தலைவன் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் வெற்றி பெற்ற தொகுதி, அமெரிக்கா புருக்லின் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டே இந்த நாட்டிலே ஆட்சி அமைத்த தலைவன் வெற்றி பெற்ற தொகுதி ஆண்டிப்பட்டி தொகுதியிலே நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே வெற்றி வாய்ப்பு இரட்டை இலைக்கு நழுவி போகிறது என்று சொன்னால் தீர்ப்பை உங்களிடத்திலே விட்டு விடுகிறேன், தீர்ப்பை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களிடத்திலே விட்டு விடுகிறேன். எல்லோரும் ஒரு மனதாக அர்ஜுனன் குறி என்று சொல்லுவார்கள். அர்ஜுனன் குறி என்றால் என்ன? அர்ஜுனனை அழைத்து, அர்ஜுனா, உன் கையிலே வில் இருக்கிறது, உன் கையிலே அம்பு இருக்கிறது, எதிர்த்து நிற்கிற அந்த மரத்திலே கிளை தெரிகிறதா? தெரியவில்லை. உன்னுடைய கண்ணிலே என்ன தெரிகிறது என்று சொல்லுகிற போது, குருவே ஆணையிடுங்கள், எனக்கு எதிரினுடைய கழுத்து தான் தெரிகிறது என்பதை போல ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே கட்சி விசுவாசத்தோடு, அம்மாவின் மீது விசுவாசத்தோடு, புரட்சி தலைவர் மீது விசுவாசத்தோடு, தொண்டர்களுடைய உழைப்பின் விசுவாசத்தோடு உழைத்திருந்தால் சத்திய எடப்பாடியார் தான் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் அளித்த தீர்ப்பு. இதை எந்த கோயிலில் வேண்டுமானாலும் சத்தியம் செய்வதற்கு இந்த உதயகுமார் தயாராக இருக்கிறார். அந்த துரோகத்தை நேரிலே பார்த்தவர்கள், அதனால் துடித்தவர்கள் நாங்கள். இங்கே இருக்கிற இரண்டு சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருணை சகோதரர் மாணிக்கம் அவர்களும் சரவணன் அவர்களும் வெற்றி வாய்ப்பு நூலிலே தடவிய இதற்கெல்லாம் யார் காரணம்? இந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம் என்பதை போல துரோகம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் புரட்சி தலைவருடைய ஆன்மா, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆன்மாவிலிருந்து தப்பிக்க முடியாது.